அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு கிராமத்துல ஒரு தாத்தா வசித்து வந்தார். யாருடைய வம்பு தும்புக்கும் போக மாட்டார். அவர் ஒரு மெழுகுதிரிகளை செய்கிற ஒரு நல்ல மனிதர். பல பேர் அவரிடத்துல போய் அவரை கிண்டல் பண்ணுவாங்க. காரணம், அவர் காலையில எழுந்த உடனே காலை கடன்களை முடித்து விட்டு அந்த மெழுகை உருக்கி அதுல மெழுகுதிரிகளை செய்து கொண்டே தான் இருப்பார். தேவையில்லாம மற்றவர்களிடத்துல பேச மாட்டார். ஆனால் போவோர் வருவோர் அவரிடத்துல, ஏங்க எந்த காலத்துல போய் நீங்க மெழுகுதிரி செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படி என்று அவரை பார்த்து ஏளனம் செய்வார்கள், அவரை பற்றி குறை கூறுவார்கள். ஆனா அந்த தாத்தா அதை பற்றி எதுவுமே கவலைப்படாம தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு அமைதியா அவர் செய்து கொண்டிருந்த மெழுகுதிரிகளை உருவாக்குகிற வேலைகளை அவர் செய்து கொண்டிருந்தார். சில மாதங்கள் கழித்து ஒரு நாள் பேரிடியோடு கூடிய பெருமழை பொழிகிறது. அந்த கிராமம் முழுவதுமே இருளில மூழ்கிறது. காரணம், எல்லா மின் கம்பங்களும் துண்டிக்கப்பட்டு அந்த கிராமமே மின் வசதி இல்லாமல் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு விட்டது. ஆனால் சிறிது நேரத்துல எல்லார் வீட்டிலும் இந்த முதியவர் செய்து கொடுத்த மெழுகுதிரிகளை எல்லோருமே ஏற்றி பயன்பெறுகிறார்கள். இத்தனை ஆண்டுகள் எதுக்கடா வேலை செய்யறோம் அப்படின்னு அவர் மனது சோர்வடைந்திருக்கலாம். இத்தனை ஆண்டுகள் இத்தனை பேர் நம்மை ஏளனமாக பேசுகிறார்களே, பேசாம மெழுகுதிரிகளை செய்வதை நிறுத்திவிடலாம் என்று அவருக்கு தோணி இருக்கலாம். ஆனால் அன்று இரவுதான் அவர் செய்த அந்த பணியினுடைய முழுமையை அவர் பார்க்கிறார். அன்புமிக்கவர்களே, சில நேரங்களில் நம்முடைய கடமையை தொடர்ந்து செய்கிற நேரத்துல நாம் காணக்கூடிய அளவுல அதற்கான பலன் கிடைக்காமல் போகலாம், அல்லது நாம் தொடர்ந்து செய்கிற ஒரு காரியத்திற்காக பரிகசிக்கப்படலாம். ஆனால் போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், என்னுடைய கடன் பணி செய்து கிடப்பது என்று நம்முடைய கடமையை அன்றாடம் செய்து வாழ்ந்தால் நிச்சயமாக நம்முடைய உழைப்பிற்கேற்ற பலனை இறைவன் ஒரு நாள் தருவார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.